Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், விஜய் நடித்த 8 வெள்ளி விழா படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்கள் மொத்தம் 8 படங்களாகும். அவற்றில் முதன் முதலில் விஜய்க்கு வெள்ளி விழா ஓடிய படம் 1996இல் வெளிவந்த பூவே உனக்காக, விக்ரமன் இயக்கிய படம். விஜய், சங்கீதா, சார்லி நடித்த படம். இசை எஸ் ஏ ராஜ்குமார். பாடல்கள் மிகவும் சூப்பராக அமைந்திருக்கும். அடுத்து இரண்டாவதாக 1997இல் வெளிவந்த படம் காதலுக்கு மரியாதை, பாசில் இயக்கிய படம். விஜய், சாலினி, சிவகுமார் நடித்த படம். இசை இளையராஜா. இந்த படத்திலும் பாடல்கள் சூப்பராக அமைந்திருக்கும். அடுத்து மூன்றாவதாக 1999இல் வெளிவந்த துள்ளாத மனமும் துள்ளும், எஸ் எழில் இயக்கிய படம். விஜய், சிம்ரன் நடித்த படம். இசை எஸ் ஏ ராஜ்குமார். பாடல்கள் மிகவும் சூப்பர் ஹிட்டாக அமைந்த படம். அடுத்து 2000இல் வெளிவந்த குஷி, எஸ் ஜே சூர்யா இயக்கிய படம். தேவா பிரமாதமாக இசையமைத்த படம். பாடல்கள் சூப்பர் ஹிட்டாக அமைந்திருக்கும். விஜய், ஜோதிகா நடித்த படம். அடுத்து 2000இல் வெளிவந்த ஃப்ரெண்ட்ஸ், சித்திக் இயக்கிய படம். விஜய், சூர்யா, தேவயானி நடித்த படம். இந்த படத்திற்கும் இசை இளையராஜா. பாடல்கள் நன்றாக வந்தது. அடுத்து 2004இல் வெளிவந்த படம் கில்லி, தரணி இயக்கிய படம். விஜய், த்ரிஷா, prakash raj நடித்த படம். இசை வித்யாசாகர். பாடல்கள் சூப்பர். 2005இல் வெளிவந்த படம் திருப்பாச்சி, பேரரசு இயக்கிய படம். விஜய், த்ரிஷா நடித்த படம். 3க்கு மேற்பட்ட இசையமைப்பாளர்கள் இசையமைத்த படம் திருப்பாச்சி. அடுத்து 2007இல் போக்கிரி, பிரபுதேவா இயக்கிய படம். இசை மரகதமணி. விஜய், அசின் நடித்த படம். இந்த படத்திலும் எல்லா பாடல்களும் சூப்பராக அமைந்தது. ஆக இந்த 8 படங்களும் விஜய் நடித்து 175 நாட்களிலிருந்து 200க்கு மேல் ஓடிய படங்களாகும். பெரும் வெற்றி பெற்ற படங்களும் இந்த படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.